வணக்கம் Lights On YouTube channel நேயர்களே. Lights On YouTube சேனலுக்காக நான் உங்கள் விஜய் அன்பு பேசுகிறேன். சமீப காலமாக வந்து நம்ம வந்து சனி பெயர்ச்சியை பற்றியும் குரு பெயர்ச்சியை பற்றியும் நம்ம Lights On YouTube சேனலுக்கு வந்து வந்து பிரகாசமையா வந்து நிறைய விஷயங்களை பற்றி நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து இந்த மாதம் வந்து அதாவது ராகு கேது பெயர்ச்சி எப்படி வந்து இந்த 12 ராசிக்கு வந்து மாற்றங்களை நிகழ்த்த போகுது என்று சொல்வதற்காக நம்ம Lights On YouTube சேனலுக்காக Lights On YouTube channel ஸ்டுடியோவுக்கு வந்து வந்திருக்கிறாரு. உங்கள் சார்பாக, நேயர்கள் சார்பாக ஐயா பிரகாசம் ஐயா நான் வருகிறவரை வரவேற்கிறேன் ஐயா. வணக்கம் ஐயா.
Lights On நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். நான் இதுவரைக்கும் இந்த சேனலில் சனி பயிற்சியோ குரு பயிற்சி சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் கிளைண்ட்ஸ் வந்து நிறைய சந்தேகம் கேட்டிருக்காங்க, ஜாதகம் பற்றி கேட்டிருக்காங்க. உங்களுக்கு என்னுடைய மனப்பூர்ந்த வாழ்த்துக்கள். இந்த இப்போது வந்து 15/5/2025 ராகு பயிற்சி கேது பயிற்சி ஆக போகிறாங்க. அதுலேருந்து இப்போ நான் வந்து தெரிவித்துக்கலாம். ஒவ்வொரு ராசிக்கு என்னென்ன வருதோ, என்னென்ன பலன் கிடைக்கிறதோ, கஷ்டங்கள் எது வருதோ அதை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம்.
ஐயா என்னன்னா ஐயா, இப்போ 12 ராசிகளை பற்றி பார்த்தோம், குரு பயிற்சி அப்புறம் வந்து சனி பயிற்சிலாம் பற்றி பார்த்தோம். இந்த பிளானட் இருக்கு இல்லையா, இந்த அதாவது ஷேடோ பிளானட் சொல்லுவாங்க, நிழல் கிரகம், ராகு கேது பயிற்சி, ராகு போல கொடுப்பார் இல்லை கேது போல கெடுப்பார்கள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ராகு கேது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி மாற்றங்கள் நிகழப்போகுதுன்னு தான் நீங்கள் எங்கள் நேயர்களுக்கு சொல்ல போகிறீங்க. இப்போ முதல் ராசியாக மேச ராசிக்கு என்ன மாதிரி மாற்றங்கள் வந்து நிகழப்போகுதுங்கய்யா இந்த ராகு கேது பெயர்ச்சியால்?
இந்த 12 ராசியில் மட்டும் முதல் முதல்ல வந்து மேஷ ராசி. மேஷ ராசி அவங்களுக்கு 7 வருஷம் நடக்குது, அது தெரிஞ்ச விஷயந்தான். அதே போல் 15ஆம் தேதி சாதாரணமாக வந்து நம்ம இந்தியாவிலே 12 ரகங்களான ஜீவநதிகள் இருக்குது. இந்த ஜீவநதி பொங்கும்போது குரு மாறார், குரு மாறும்போது ஜீவநதிகள் பொங்கும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நதி பொங்குறதுனால வந்து இப்போ மிதுன் ராசி குரு மாற போகிறனால வந்து சரஸ்வதி நதி புஷ்கரம் வரப்போகுது. புஷ்கரம் என்றாக நதி பொங்குது. அதனால் இந்த புஷ்கரம் வந்து 12 நாட்கள் வந்து பித்ருதோஷ பரிகாரங்கள், தெய்வ பூஜை பரிகாரங்கள் பண்ணுறது வழக்கம். ஆனால் 15ஆம் தேதி குரு மாறுறதுனால வந்து மிதுன் ராசி வரப்போகிறதுனால வந்து புஷ்கரம் ஆரம்பமாகிறது. இது இந்த வருஷம் சுபிட்சமாக இருக்கும். முதல்ல வந்து மேஷராசி. மேஷராசிக்காரங்களுக்கு 12ஆம் வீட்டில் சனி வந்தது, 7.5 வருஷம் சனி நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதே போல் 3ஆம் வீட்டில் குரு நல்லதில்லை. இந்த ராசிக்காரங்களுக்கு சனியோ குருவோ நல்லது கிடைக்க மாட்டார். ஆனால் 11ஆம் வீட்டில் ராகு இருக்கிறனால வந்து இவருக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் இருக்குது. எப்போ பார்த்தாலும் ஒரு உலகத்தில் வந்து கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் நன்மை கெடு ரெண்டு இருக்குது. மேஷராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து என்னன்னாக்கா சனி பயிற்சி ஆனாலும் குரு பயிற்சி இருக்கனால வந்து அவங்களுக்கு வந்து சுபிக்ஷமாக இல்லை. ஆனால் ராகு நல்லது கொடுப்பார். மேற்கொண்டு அஞ்சாவது வீட்டில் கேது இருக்கனால வந்து பூர்வ புண்ணியஸ்தானமான கேது இருக்கனால வந்து இவர் தெய்வ சக்தியால் இவன் வந்து எதிர்க்கும் துணிஞ்சு நிச்சது எந்த கஷ்டங்களும் வராங்க இவங்களுக்கு காப்பாற்றுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் மேஷராசிக்காரங்களுக்கு 11ஆம் வீட்டில் குரு ராகு வந்திருக்கனால வந்து சனி பலன் ராகு கொடுப்பார். சனி ராகு கேது செவ்வாய் ரெண்டும் மித்திரக்காரங்கள். ஆனால் வந்து சனி கொடுக்குற பவர் ராகு கொடுக்கறனால வந்து 11ஆம் வீட்டில் ராகு இருக்கனால வந்து இவங்களுக்கு வந்து நல்ல யோகம் வரப்போகுது. ஆனால் மேஷராசிக்காரங்களுக்கு சனி தொல்லையோ குரு தொல்லையோ கிடையாது. ஆனால் இந்த வருஷம் வந்து சினிமாக்காரங்கோ டிவிக்காரங்கோ இவங்களை வந்து நல்ல வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அப்புறம் சினிமா எடுக்கிறதோ டைரக்ஷன் பண்ணுறதோ நடிகர்களுக்கு சினிமாக்காரங்க டிவிக்காரருக்கு நல்ல வாய்ப்பு அமைந்திருக்குது. ஆனால் இந்த வருஷம் எங்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் கொடுக்கல் வாங்கிறதுலோ இல்லாத போனால் நிலம் வாங்கிறதோ இவங்க கொஞ்சம் பார்த்து செயல்படணும். இவங்களை வந்து என்னன்னாக்கா சினிமா துறையில் இருக்கவங்க டிவி துறையில் இருக்கவங்க கையெழுத்து போடும்போது கவனமாக செயல்பட்டு வரணும். அதே போல் ரிஜிஸ்டர் பண்ணும்போது செயல்படணும், கவனமாக செயல்படணும். மேஷராசிக்காரங்களுக்கு எப்போ பார்த்தாலும் கொடுக்கல் வாங்குறது இல்லாமல் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நல்லா படிச்சுட்டு அப்புறம் கையெழுத்து போட்டால் நல்லா இருக்கும். இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் இவங்களுக்கு வரப்பு வாய்க்குது. அதனால் தெய்வ சிந்தனை இருந்து இவங்களுக்கு எந்த பாதிப்பு கிடையாது. எங்களை வந்து அனுமார் கோயிலோ சனீஸ்வரன் கோயிலோ ராமர் கோயில் சிவர் கோயில் போட்டு வழிபாட்டு போட்டால் நல்லதாக இருக்கும். ஆனால் இது மேஷராசிக்காரருக்கு பயப்பட தேவையில்லை.
ஐயா, அந்த ரிஷப ராசி, அந்த ரிஷப ராசிக்கு வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சியால் என்ன மாதிரி மாற்றங்கள் நிகழப்போகுதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ரிஷபராசிக்காரங்களுக்கு 11ஆம் வீட்டில் சனி நல்லா இருக்கார். ரெண்டாம் வீட்டில் குரு சஞ்சாரம் நல்லா இருக்குது. இந்த ராசிகள் தொட்டதெல்லாம் பொண்ணாகும், பண வளர்ச்சி நல்லா இருக்கும். ஆனால் வந்து இவங்களுக்கு வந்து 10ல் வந்து ராகு இருக்கிறனால வந்து இவங்களுக்கு நல்ல சொந்த வியாபாரம் சொந்த தொழில் நல்லதாக இருக்கும். மேற்கொண்டு வந்து இவங்களை வந்து இந்த வருஷம் இவங்களுக்கு கல்யாணம் ஆகாத கல்யாண ஏற்பாடு நடக்கும். இவங்களுக்கு புத்திர பாக்கியம் நல்லா இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. ரிஷபராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் குரு இருக்கும்போது 11ஆம் வீட்டில் சனி இருக்கும்போது பணத்தை பிரச்சனை எதுவும் இருக்காது. வாழ்க்கையில் எந்த முன்னேற்றம் எப்பவும் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு 10 வருஷம் 12 வருஷம் நல்லா இருப்பாங்க. இவங்க இந்த குரு பயிற்சியால் சனி பயிற்சியால் வந்து இவங்களுக்கு எந்த தொல்லை கிடைக்காது. இவங்களை வந்து ஆனால் நாலாம் வீட்டில் கேது இருக்கும்போது குரகஸ்தானத்தில் கேது இருந்தாருன்னாக்கா சண்டை சர்ச்சைகள் வீட்டில் வீட்டு சம்மந்தமான சர்ச்சைகள் வர்றது வாய்ப்பு இருக்குது. இவங்க ரெண்டு பேர் இவங்களுக்கு வந்து சகோதர பாசத்தில் கொஞ்சம் சர்ச்சைகள் வரப்பில் வாய்ப்பு இருக்குது. ஆனால் குடும்பத்தில் சொந்தமாக இருந்தவங்க வீட்டு பிரச்சனை இருந்தவங்க உட்கார்ந்து பேசுகிறவங்கள எந்த பாதிப்பு கிடையாது. ஆனால் இவங்க வந்து சொந்தமாக வந்து வீடு வாங்கிறதுக்கு நிலம் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கிறது.
ஐயா, இந்த ராகு கேது பெயர்ச்சியால் மிதுன ராசிக்கு என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
மிதுன ராசியில் குரு நல்லா இருக்கார்.
ஏற்கனவே நான் சொல்லியது போல் ஜன்மஞ்ச ராம துக்கஞ்ச, ஜன்ம குரு வந்தாலே ராமர் காட்டு போல பழமொழி இருக்குது. ஆனால் குரு 6 மாதம் பிறகு தான் இவருக்கு மேல் செய்வாங்க. ஆனால் இவங்களுக்கு 9ஆம் வீட்டில் ராகு, 11ஆம் வீட்டில் சனி இருக்கிறனால வந்து இவங்க ஜாதகம் நல்லதாக அமோகமாக இருக்கும். 10ல் சனி, 9ஆம் வீட்டில் ராகு இருக்கிறனால வந்து இவங்களுக்கு வந்து சொத்து பிரச்சனை அதிகமாக இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு இருந்தாருன்னாக்கா வீட்டு பிரச்சனைகள் இல்லை, அது போல் தாய் தகப்பனுடைய ஆஸ்தியில் சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். கோர்ட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இவங்களை அதுக்காக 9ல் ராகு சரிப்பட்டு மாட்டார். எதுனா நல்லது கொடுத்தா கூட பண வசதி நல்லா இருந்தால் கூட 9 இருந்தால் இந்த வந்து சில சொல்லுவாங்க செய்வினை அதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. ஆனால் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடவுள் இருக்காருன்னா கெட்டது இருக்குது. ஆனால் 9 ராகு இருந்தால் உங்களுக்கு வந்து சில கஷ்டங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. வீட்டில் இருந்து கெட்ட கிரகங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகனாலேருந்து என் கோர்ட்டு சம்பந்தமாகவோ கூட பிறந்த ஒரு சகோதர பாசம் இருந்தாலோ பூர்வீக ஸ்தான சம்பந்த சொத்து சம்பந்தமாகவோ கோர்ட்டு போகிறது உறுதியாக இருக்கும். அது கொஞ்சம் பார்த்துக்கிட்டு உட்கார்ந்து பேசிட்டிங்கன்னா எங்களுக்கு எந்த பாதிப்பு கிடையாது. இல்லைன்னா இவங்களை வந்து கஷ்டம் நஷ்டங்கள் அனுபவிக்க வரும். பணத்தொலவும் இருக்காது. பண வசதி எப்பவும் வந்துக்கிட்டே இருக்கும். நல்ல அமோகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்களை என்னன்னாக்கா சர்ப்பதோஷம். ஆனால் மூணாம் வீட்டில் கேது, 9ஆம் வீட்டில் ராகு இருக்கனால வந்து சர்ப்பதோஷம் இருக்கனால வந்து சர்ப்பதோஷம் பண்ணி தான் ஆகணும். இல்லாத போனால் இவங்களுக்கு இது பல கெட்ட இது செயல்களுக்கு இவங்க ஆளாக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பண வசதி இருந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து போனால் நல்லாயிருக்கும். கர்வம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் வாய் பேச்சு கொஞ்சம் அமைதி இருந்தால் நல்லதாக இருக்கும்.
ஐயா, இந்த ராகு கேது பெயர்ச்சியால் கடக ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுன்னு கொஞ்சம் எங்கள் நேயர்களுக்கு சொல்லுங்க ஐயா.
கடகராசிக்காருக்கு அஷ்டமத்திலேருந்தே ராகு இருக்கார். 9ஆம் வீட்டில் வந்து கேது சனி இருக்கார். ஆனால் சனி எங்களுக்கு நல்ல சனி பயிற்சி, ராகு நல்லது இருக்குது. ஆனால் வாகனம் நடத்தி ஓட்டும் போது எங்களுக்கு வந்து குறிப்பாக கவனமாக இருக்கணும். இல்லை போனால் சில ஆக்சிடென்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏனென்றால் கடகராசிக்காரந்தவங்க நல்லா இருந்தால் கூட பணவசதி நல்லா இருக்கும். 2ஆம் வீட்டில் கேது பகவான் இருந்தால் கூட பூர்வ தெய்வ சமசக்தி இருந்தால் கூட 12ஆம் வீட்டில் குரு பிதார் இருந்தால் சுப செலவுகள் அதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேற்கொண்டு வந்து வாகனஸ்தானமோ குடும்பஸ்தானம் சில சண்டைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எங்களை என்னன்னாக்கா 11ஆம் வீட்டில் குரு நல்லது இல்லைன்னா கூட 8ஆம் வீட்டில் ராகு நல்லது இல்லை, 9ஆம் வீட்டில் சனி நல்லது வாய்ப்பு இருக்குது. மேற்கொண்டு கடகராசிக்காரங்களுக்கு எப்போ பார்த்தாலும் மன அலைச்சல் இருக்கிற வாய்ப்பு இருக்குது. 8ல் ராகு இருந்தாலும் மன அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனால் அதுக்கு நீங்கள் என்னன்னாக்கா எங்கள் கூட அஷ்டமராக இருந்தாக்கா சர்ப்ப பூஜை பண்ணாலும் இல்லை காளஹஸ்தி கோயில் போயிட்டு வந்தாலும் இவங்களுக்கு பெரும்பாலும் நல்லதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்களை வந்து முருகர், சனீஸ்வரர், ஆஞ்சநேயர் வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். இவங்களை வந்து இந்த பூஜையில் சேர்ந்து கொண்டு இருந்தால் இந்த ராசிக்காருக்கு எந்த பாதிப்பு கிடையாது. ஆனால் இந்த பரிகாரம் பண்ணாவிட்டால் இவங்களுக்கு வந்து பல பிரச்சனைகள் ஆளாகும், ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எதுக்கும் பயப்பட தேவையில்லை. இந்த பரிகாரம் பண்ணிட்டாங்க, எந்த தோஷம் பாதிப்பு கிடையாது.
ஐயா, இந்த ராகு கேது பெயர்ச்சியால் சிம்ம ராசிக்கு என்ன மாதிரி மாற்றங்கள் நிகழப்போகுதுன்ட்டு எங்கள் யூடியூப் சேனல் நேயர்களுக்காக நீங்கள் சொல்லுங்க ஐயா.
சிம்மராசி இருந்தாலும் அதிகமாக வந்து கேது பகவான் நல்லா இருக்கார். லக்னத்திலேயோ ராசியோ சனியோட கேது இருந்தாலும் பூர்வ புண்ணியஸ்தான் நல்லதாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு வந்து ஏழாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால வந்து எட்டாம் வீட்டில் சனி இருக்கிறனால வந்து அஷ்டம சனி நடக்க போகுது. எப்படி என்றாலும் ராகு வேலை வேண்டி இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள சில சண்டை சச்சரவுகள் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கேது பகவான் இருந்தால் ஸ்பீடு குறைக்கணும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்தால் கூட உட்கார்ந்து பேசிக்கிட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு அண்டர்ஸ்டாண்டில் போனால் நல்லா இருக்கும். அஷ்டம் சனி இருக்கும்போது வாகனங்கள் ஓட்டுறதோ வாகனம் வாங்குறதோ சொத்து விஷயம் வந்தோ கொஞ்சம் செயல்படணும். இல்லை இப்போ இந்த ராசிக்காரர்களுக்கு கேது பகவான் நல்லா கொடுத்தா கூட அடுத்தவங்க பேச்சு கேட்டு கணவன் மனைவிக்குள்ள சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ராகு வந்து எந்த எந்த பாதிப்பு கிடைக்கட்டும், கேதுவான் பாதிப்பு கிடையாது. அஷ்டம் சனி இருக்கனால வந்து சிவபெருமான், ஆஞ்சநேயர், ஸ்ரீராமன் வழிபாடு பண்ணால் இவங்களுக்கு யோகம் நல்லதாக இருக்கும். இல்லாத போனால் சில கஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கேது பகவான் ராசியில் இருக்கனால வந்து எந்த பாதிப்பு கிடையாது, கஷ்டங்கள் கிடையாது. ஆனால் எங்களுக்கு கூட சர்ப்பதோஷ பூஜை பண்ண நல்லதா. ஏழாவது லக்னத்திலோ ராசி கேது இருந்தாலும் ஏழாம் வீட்டிலோ கேது ராகு இருந்தாலும் சர்ப்ப பூஜை பண்ணிதாகணும். எங்களுக்கு காளாஸ்திரி கோயில், காசி சில விஷயங்கள் இருக்கிறதுனால வந்து இங்கே சர்ப்ப பூஜை எங்கெங்கே பண்ணுறாங்களோ இங்கே சொந்தமாக வந்து நாகப்பிரஷ்ட பண்ணாலும் இவங்க நல்லதாக இருக்கும். இல்லாத போனால் கஷ்டங்கள் அது கூடமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்தால் கூட அது விலகிக்கிட்டு போய்விடும்.
ஐயா, இந்த ராகு கேது பெயர்ச்சியால் கன்னி ராசிக்கு என்ன மாதிரி மாற்றங்கள் நிகழப்போகுதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
கன்னிராசாக்காரங்களுக்கு இந்த வருஷம் தொட்டதெல்லாம் பொண்ணாம். ஏனென்றால் ஏழாம் வீட்டில் சனி, பத்தாம் வீட்டில் குரு நல்லபடி இருக்காங்க. 7, 10 குரு இருக்கிறனால வந்து இவங்களுக்கு தொட்டதெல்லாம் பொண்ணாகும். மூணு மேற்கொண்டு வந்து பாவகங்களான ராகு வந்து ஆறாம் வீட்டில் இருக்கிற வந்து தொட்டதெல்லாம் பொண்ணாகும் இவங்களுக்கு வந்து. ஆனால் இவங்க வந்து எப்போ பார்த்தாலும் பண வசதியோடு நல்லா இருப்பாங்க. எந்த செஞ்சாலும் இவங்களுக்கு வந்து முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து கன்னியாராசிக்காரங்களுக்கு வந்து 11ஆம் வீட்டில் கட்டகம் நல்லா இருக்கிறது, சிம்ம ராசி நல்லா இருக்குது. கேது பகவான் 12ஆம் வீட்டில் இருந்ததுன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லது எப்படி இருக்குதோ அது கொண்டு மேற்கொண்டு வந்து தெய்வ சிந்தனையாலே இவள் எந்த போனாலும் எது வச்சாலும் இவங்களுக்கு நல்லதே கெடுக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு ராகு ஆறாம் வீட்டில் இருக்கனால வந்து 12ஆம் வீட்டில் கேது இருக்கனால வந்து தெய்வ செயலால் இவங்களுக்கு எந்த பாதிப்பு கிடையாது. அதே போல் ஏழாம் வீட்டில் சனி ராஜகிரகம் இருக்கும்போது, 11 10ஆம் வீட்டில் குரு இருக்கும்போது இவங்களுக்கு வந்து இந்த வருஷம் நல்ல சுபிட்சமாக இருக்கும், யோகம் அமோகமாக இருக்கும். இவங்க தொட்டதெல்லாம் பொண்ணாகும். எங்கே போய் எந்த வேலை செஞ்சாலும் இவங்களுக்கு வந்து நன்மை தவிர தன்மை கிடையாது. இவங்களை வந்து கன்னியாராசிக்காரங்களுக்கு மிக அற்புதமான அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் கொண்டு கூடி இருக்குது.
ஐயா, இந்த ராகு கேது பெயர்ச்சியால் துலாம் ராசிக்கு என்ன மாதிரி மாற்றங்கள் நிகழப்போகுதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
துலாராசிக்காரங்களுக்கு வந்து அஞ்சாம் வீட்டில் ராகு இருக்கார். அஞ்சாம் வீட்டில் ராகு இருக்கும்போது 11 கேது இருக்கும்போது 5ல் ராகு நல்லது கிடையாது. புத்திரஸ்தானம் சரிப்பட்டு வராது. துலாராசிக்காரங்க வந்து இவங்க வந்து செலவுகள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கேது பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கும்போது, குரு வந்து 9ஆம் வீட்டில் இருக்கும்போது குரு பார்வையில் நல்லதே நடக்கும். ஆனால் அஞ்சாம் வீட்டில் ராகு கேது இருக்கும்போது சர்ப்ப யோகத்தில் இவங்களுக்கு ஈடுபாடாகும். சர்ப்பதோஷ பூஜை பண்ணால் இவங்க நல்லதாக இருக்கும். இவங்க வந்து விஷ்ணுமூர்த்தி தியானம் பண்ணால், ஆஞ்சநேயர் தியானம் பண்ணால், ஸ்ரீராமர் கிருஷ்ணர் வழிபாட்டு பண்ணால் இவங்க நல்லதாக இருக்கும். இல்லாத பண்ணால் சில கெட்ட கிரகங்களாலே இவங்களை வந்து கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இவங்களை வந்து எட்டாம் வீட்டில் ஏழாம் வீட்டு எட்டாம் வீட்டுக்காரங்க வந்து செவ்வாய் குரு நல்லபடி இருக்கிறனால வந்து இவங்க எந்த பாதிப்பு கிடையாது. துளாராசிக்காரங்களை 11 வீட்டில் கேது பகவான் இருந்தால் மட்டும் நல்ல யோகமும் அபிஷமாக இருக்கும். கன்னியாராசிக்கு இவங்க கன்னியாராசி போல இந்த வருஷம் துளாராசிக்காரங்களுக்கு வெற்றி அமையும், நல்ல சோபோகம் அமையும். எந்த காரணத்தை கொண்டு இவங்க வந்து பின்தொடங்க மாட்டாங்க. ஆனால் சர்ப்ப பூஜை பண்ணி தான் ஆகணும், ராமர் கிருஷ்ண வழிபாடு பண்ணி தான் ஆகணும். ஆனால் எந்த பாதிப்பு கிடையாது. இந்த வருஷத்தில் இவங்க நல்லா இருப்பாங்க. இந்த வருஷம் அமோகம் இருக்க போகுது. கன்னியா துளாராசி மெயினாக இருக்க போகுது.
ஐயா, இந்த ராகு கேது பெயர்ச்சியால் விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரி மாற்றங்கள் நிகழப்போகுதுன்ட்டு எங்கள் Lights ON YouTube channel நேயர்கள் கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
விருச்சிக ராசிக்காரங்க 4ஆம் வீட்டில் ராகு, 10ஆம் வீட்டில் கேது இருக்கார். 4 ராகு இருந்தாலும் அம்மாவுக்கு பாத்திர சம்பந்தமான தோஷங்கள் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. குரகஸ்தானத்தில் சண்டைகள் கட்சிகள் இருக்கும். ஆனால் அயல்நாட்டில் சேரும்போது வெளி வேலை செய்யும்போது இவங்க நல்லதாக இருக்கும். துளாராசிக்காரங்கள் போல இவங்களுக்கு கூட ராகு பயிற்சிகள் வந்து வித்யாஸ்தானம் நல்லா இருக்குது. வெளியூர் போய் படிப்பு இருக்குது, வசதி இருக்குது. அதே போல் இவங்களை வந்து வெளிநாட்டில் இருக்குது, ஜாப் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. துளாராசிக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் படிப்பு சம்பந்தமாகவோ தொழில் சம்பந்தமாகவோ உத்தியோக சம்பந்தமாகவோ இவங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ப்ரொமோஷன் இருக்குது. இந்த ராசிக்காரர் 2 பேர் இருக்குது. இந்த வருஷம் நல்லா இருக்குது. ஆனால் துளார விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த பாதிப்பு கிடையாது. எங்கள் வந்து என்னன்னாக்கா வேலை மாற்றம், படிப்பு மாற்றம் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. அமோகமாக கவர்மெண்ட் சான்சஸ் இருக்குது. எதுக்காக கொண்டு இவங்களை வந்து குடும்பத்திலே சில சண்டைகள் வந்தாலும் சர்ச்சைகள் வந்தாலும் இவங்களுக்கு எந்த பாதிப்பு கிடையாது. இவங்க அமோகமாக இருப்பாங்க. எங்கள் விருச்சிக ராசி துளாராசிக்காரங்களுக்கு எப்போ பார்த்தாலும் ராகு கேது நல்லது பண்ணுறதுனால வந்து குரு பார்வை இருக்கிறனால வந்து இந்த பாதிப்பு கிடையாது. மேற்கொண்டு துலா ராசிக்காரங்களுக்கு குரு பார்வை இருக்குது. விருச்சிக ராசிக்காரருக்கு நாலாம் வீட்டில் ராகு இருக்கிறனால வந்து இவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் இவங்களுக்கு வந்து பிடிவாத குணம் கொஞ்சம் அனுசரித்து போனால் நல்லதாக இருக்கும். அதுபோல் வந்து இவங்களுக்கு வந்து எந்த பாதிப்பு கிடையாது. இவங்களை வந்து முருகர் வழிபாடு பண்ணால் நல்லாயிருக்கும். அதே இவங்களுக்கு வந்து நிலம் வாங்குறதோ சொத்து வாங்குறதோ கொஞ்சம் டாக்குமெண்ட் பார்த்து செயல்பட்டால் நல்லாயிருக்கும். நாலாம் வீட்டில் ராக்கம் இருக்கும்போது இவங்களுக்கு வந்து எந்த பாதிப்பு கிடையாது. ஆனால் வெளிநாடு போகும்போது அங்கே இருக்கிற பிரச்சனை கொஞ்சம் அழைச்சி பார்த்து நல்லதாக இருக்கும். இவங்களுக்கு எந்த பாதிப்பு கிடையாது.
ஐயா, இந்த ராகு கேது பெயர்ச்சியால் தனுசு ராசிக்கு என்ன மாதிரி மாற்றங்கள் நிகழப்போகுதுன்ட்டு எங்கள் லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் நேயர்கள் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
தனுசாஸ்காரங்களுக்கு நாலாம் வீட்டில் சனி, ஏழாம் வீட்டில் குரு இருக்காங்க. ஆனால் ஏழாம் வீட்டில் குரு இருந்தால் மட்டும் கேந்திர ஆதிபத்திய தோஷம் சொல்கிறாங்க. ஆனால் குரு ஏழாம் வீட்டில் சொந்த வீடு தனுசு ராசியும் பத்தாம் வீடு மீனராசி பார்க்கறனால வந்து குரு ஆதிபத்திய தோஷம் இருக்குது. ஆனால் இவங்களை வந்து கொஞ்சம் கர்வமாக செயல்படாமல் இருந்தால் நல்லதாக இருக்கும். நாலாம் வீட்டில் சனி இருக்கும்போது அர்த்த அஷ்டம் சனி சொல்லுவாங்க. ஆனால் சனி பாதிப்புகள் இருக்குது. ஆனால் இவங்களை வந்து நாலாம் வீட்டில் ராஜகிரகம் இருக்கிறனால வந்து ஏழாம் வீட்டில் ராஜகிரகம் இருக்கிறனால வந்து இவங்களுக்கெல்லாம் நல்லதாக இருக்கும். ஆனால் அஷ்டம் சனி அர்த்தா சனி இருந்தால் மட்டும் கொஞ்சம் பார்த்து செயல்படணும். இவங்களை வந்து வாகனங்கள் ஓட்டுறதோ கூட சில அக்ரிமெண்ட்ஸ் போடுறதோ கொடுத்தல் வாங்குறதோ இவங்க பார்த்து செயல்பட்டு நல்லாயிருக்கும். மேற்கொண்டு வந்து எங்களை வந்து நாலாம் வீட்டில் சனி இருந்தால் மட்டும் ஃப்ரெண்ட்ஷிப் கட் பண்ணால் நல்லா இருக்கும். குரு பார்வை நல்லா இருந்தால் கூட அதிகமான செலவுகள் கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். இல்லாத போனால் இவங்களுக்கு வந்து பல கஷ்டங்களுக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேற்கொண்டு வந்து தனுசாஸ்காருக்கு ஒன்பதாம் வீட்டில் கேது இருக்கிறனால வந்து கேது நல்லது கொடுப்பார். ஆனால் ராகு மூணாம் வீட்டில் இருக்கும்போது நல்லது கொடுத்தா கூட சனி பார்வை சரியில்லை. குருவு எப்படி கொடுத்தாலும் சனி அழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்பாட் செய்யணும். இவன் கண்டிப்பாக வந்து மிருத்யுஞ்சய பூஜை பண்ணால் நல்லா இருக்கும். இல்லாத போனால் இவங்களுக்கு வந்து சனி வழிபாடு பண்ணணும், ஈஸ்வரன் வழிபாடு பண்ணால் நல்லாயிருக்கும். இல்லாத போனால் எங்களை என்னென்னா நாய்களுக்கு ஏதாவது சாப்பாடு போட்டால் நல்லாயிருக்கும். உஜ்ஜம் மேற்கொண்டு வந்து பிச்சைக்காரங்களுக்கு எங்களை வந்து ஏதாவது அவங்களுக்கு உதவி பண்ணால் செருப்பு தானம் பண்ணால் நல்லதாக இருக்கும்.
ஐயா, இந்த ராகு கேது பெயர்ச்சியால் மகர ராசிக்கு என்ன மாதிரி மாற்றங்கள் நிகழப்போகுதுன்ட்டு எங்கள் லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
மகர ராசிக்காரங்களுக்கு மூணாம் வீட்டில் சனி, ஆறாம் வீட்டில் குரு இருக்கார், எட்டாம் வீட்டில் வந்து கேது இருக்கார். மகர ராசிக்காரங்கள் ரெண்டாம் வீட்டில் ராகு இருக்கலாம் வந்து இந்த ராசிநாதருக்கு ராகு ரொம்ப முக்கியஸ்தானம் கொடுப்பார். அது மேற்கொண்டு வந்து மகர ராசிக்காரங்களுக்கு வந்து சனி நல்லது பண்ணால் கூட 3, 6, 11 வீட்டில் சனி இருக்கும் போது இந்த ராசிக்காரர்கள் நல்லது இருக்குது. ஆனால் எட்டாம் வீட்டில் கேது பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது பண வருமானத்துலேயோ குடும்பத்திலேயோ பேச்சுவார்த்தை கொஞ்சம் செயல்பட்டால் நல்லாயிருக்கும். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு எப்போ பார்த்தாலும் கூட தன்மானம் அதிகமாக இருக்கும், உள்ளுக்குள்ளே வச்சுருப்பாங்க. சில விஷயங்கள் ஏதாவது வெளிப்பட்டு சொன்னால் தான் எங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கும். இல்லை அப்படின்னு கஷ்டங்கள் வரும். எட்டாம் வீட்டில் கேது நமக்கு என்ன இருக்குது அவருக்கு என்ன இருக்குது சொல்லக்கூடாது. யார்கிட்ட நம்ம கஷ்டங்கள் சொன்னால், ஆனால் நம்மளால் எல்லாம் செய்ய முடியும், நம்மளை எதுவும் சாதிக்க முடியும்னு சொன்னால் தப்பு வரும். ரெண்டாம் வீட்டில் வந்து பேசும்போது கவனமாக பேசணும். இல்லாத போனால் தப்பு தனங்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் பொய் சொல்கிறது இவங்களுக்கு வந்து சரிப்பட்டு வராது. மேற்கொண்டு வந்து இந்த ராசிக்காரர் மூணாம் வீட்டில் வந்து சனி பகவான் இருக்குன்னா வந்து எங்கே போனாலும் இவங்களுக்கு துணிச்சல் அதிகமாக இருக்கும். குரு ஆறாம் வீட்டில் இருக்கும்போது சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் வந்து ராசி நல்லதாக இருந்தால் கூட ராகு கேது பெயர்ச்சி இருக்கனால வந்து இந்த வருஷம் வந்து சர்ப்ப பூஜை பண்ணால் நல்லா இருக்கும். இல்லாத போனால் எங்களை வந்து சனி தோஷம் ராகு கேது தோஷம் இருக்கனால வந்து எங்களை காளாஸ்திரி கோயில் போகிறதோ இல்லாத போகிற எங்களுக்கு பரிகாரம் நாக பிரதிஷ்டை பண்ண பூஜை பண்ணால் எங்களுக்கு குடும்ப அபிவிருத்திக்கு ஆயுஷ் நல்லா இருக்குது. இல்லை எங்களை வந்து சொத்து பத்திரத்திலே சில வாய்ப்புகள் சண்டைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சொத்து சம்பந்தமான ஒரு ரெண்டாவது வீட்டில் இருக்கும்போது தன குடும்பஸ்தானத்தை ராகு இருந்தாருன்னா சொல் பேச்சு கேட்காம அடுத்தவன் பேச்சு கேட்டுக்கிட்டு உண்மையில் சண்டை வருதோ நீங்கள் அடுத்தவன் சண்டை வருதோ இப்போ வாய்ப்புகள் இருக்குது. ஆகனால வந்து மகர ராசிக்காரன் வந்து கவனமாக சனி வழிபாடு இல்லாத போன ராகு வழிபாடு கேது வழிபாடு இவங்களுக்கு செயல்பட்டால் நல்லா இருக்கும். இவங்க ராசிக்கு வரைக்கும் வந்து பாதிப்புக்கு இல்லைனாக்கா கொஞ்சம் பாட்டு செயல்படணும். குடும்ப அபிவிருத்திக்காக இவங்களுக்கு பாட்டு பாட்டால் நல்லா இருக்கும் இவங்களுக்கு.
ஐயா, இந்த ராகு கேது பெயர்ச்சியால் கும்ப ராசிக்கு என்ன மாதிரி மாற்றங்கள் நிகழப்போகுதுன்ட்டு எங்கள் லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
கும்பராசி ராசிலோ ராகு வந்திருக்கார். ராகு ராசி வரைக்கும் போது என்னன்னாக்கா மன அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஏழாம் வீட்டில் கேது இருக்கார். சிம்ம ராசி போலவே ராகு கேது மாறி இருக்குன்னா வந்து எங்கள் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஏழாம் வீட்டில் கேது இருக்கும்போது இவங்க சொல்ல பேச்சு கேட்டால் நல்லதாக இருக்கும். ஆனால் கேது பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கும்போது சில விஷயங்களை பொண்டாட்டி சம்சார இருக்கிற ஃபேமிலிஸ் மெம்பர்ஸ் இருக்கும்போது அவங்க பார்த்து செயல்பாடு நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம கும்பராசி இருக்கும், நம்ம எல்லாம் தெரியுமானால ராகு வந்து கேட்டுப்பார். ஆனால் குரு பார்வை இருக்கிறனால வந்து செல்வம் அதிகமாக இருக்கும், வாய்வு வரவு அதிகமாக இருக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து ரெண்டாவது வீட்டில் சனி இருந்தால் மட்டும் துணிச்சல் அதிகமாக இருக்கும். இந்த சனி வந்து இவங்களுக்கு வந்து நன்மை தான் செய்வார். குரு பார்வை இருக்கிற வந்து ஆயுஷ் பாகம் நல்லா இருக்குது. ஆனால் லக்னத்துலேயோ ராசிலோ ராகு இருக்கும்போது ஏழாம் வீட்டில் கேது இருக்கும்போது சனி ஸ்தானத்தில் ரெண்டாவது வீட்டில் சனி குருஸ்தானம் இருக்கும்போது இவங்க வந்து சர்ப்ப பூஜை பண்ணாலாம் இருக்கும். எங்களை வந்து ராகு கேது தோஷ பூஜை பண்ணால் எங்களுக்கு வந்து அதுங்களுக்கு விளைவுகள் இருக்கும். ராகு கேது முருகர் வழிபாடு பண்ணணும், கேது ராமர் வழிபாடு பண்ணணும், துர்காதேவி விநாயகர் வழிபாடு பண்ணால் எங்களுக்கு நல்லாயிருக்கும். எது எடுத்தாலும் இங்கே ராகு கேது பயிற்சினால வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு நல்லதாக இருந்து கூட சில பூஜை பரிகாரங்கள் பண்ணால் எங்களை வெற்றி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஐயா, இந்த ராகு கேது பெயர்ச்சியால் கடைசி ராசியான மீன ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுன்ட்டு எங்கள் லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
மீனராசி லக்னத்தில் சனி இருந்தால் மட்டும் சில தொந்தரவுகள் கொடுக்கும். ஆனால் நாலாம் வீட்டில் குரு இருக்கார். குரு பார்வை தனுசு ராசி மீனத்தை பார்க்கறனால வந்து பணம் அதிகமாக இருந்தால் கூட ஏழரை சனி இருக்கிறனால வந்து எங்களுக்கு எந்த பாதிப்பு கிடையாது. ஆனால் ஆறாம் வீட்டில் கேது பகவானை வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் ஆறாம் வீட்டில் ருணரோக ஸ்தானம் கேது இருக்கனால வந்து இவங்களுக்கு இருந்தால் கூட சனியாலே சில தொந்தரவுகள் கஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் 12ஆம் வீட்டில் ராகு இருக்கும்போது சொல் பேச்சு கேட்காம அடுத்தவங்க பேச்சு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் ஏழரை சனி இருந்தால் கூட குரு பார்வை 14 நாள் இருந்தால் காசு பணத்துக்கு இவங்களுக்கு கஷ்டப்பட தேவையில்லை. ஆனால் சிவன் வழிபாடு பண்ணால் இவங்களுக்கு வந்து நல்லதாக இருக்கும். சரஸ்வதி வழிபாடு கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ஏன்னா மீனராசிக்காரங்களுக்கு குருவா பிராமுக்கியம் இருக்கிறனால வந்து கன்னியா ராசிக்காரங்களுக்கு கூட புதன் குரு இருந்தால் மட்டும் புதஸ்தானம் வந்து சரஸ்வதி பூஜை குரு பூஜை பண்ண எங்களுக்கு அமோகமாக இருக்கும். ஆனால் சனி மட்டும் இவங்களை வந்து ஏழரை சனிக்கு வந்து சிவன் பூஜை கண்டிப்பாக இருக்கணும். சனி பிரதோஷ பூஜை பண்ணால் எங்களுக்கு ஒற்றுமை நல்லா இருக்கும். எங்கே போனாலும் இவங்க வந்து ஓம் நம சிவாய மனசு சொல்லிக்கிட்டு இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு வந்து எந்த பாதிப்பு கிடையாது. இவங்களுக்கு போக போக ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு ஆகணும். அடுத்த டிசம்பர் மாதம் வரைக்கும் இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்குது. என்னென்னா ராகு கேது பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்கிறதுல வந்து இந்த வருஷம் கொஞ்சம் அமைதியாக கொஞ்சம் கவனமாக செயல்படுத்த இவங்களுக்கு எந்த தோஷம் கிடையாது, எந்த பாதிப்பு கிடையாது. கொஞ்சம் பாட்டு செயல்படுத்த நல்லாயிருக்கும். இதே போல் இந்த ராசி சில பேருங்க என்னன்னாக்கா எந்த கிளைண்ட்ஸ் வந்து என்கிட்ட வந்து சுவாமி ராகு கேது பயிற்சின்னா என்ன இருக்கும், ஏது இருக்கும், எப்படி இருக்கும் பயப்படுறாங்க. நீங்கள் அதெல்லாம் பயப்பட தேவையில்லை. ஆனால் சர்ப்பதோஷ பூஜை பண்ணுங்க. நான் சொல்லுவேன் சர்ப்பதோஷ பூஜை என்னன்னாக்கா இப்போது சிம்மராசி, கும்பராசி, மிதுன ராசி, விருச்சிக ராசி, சில ராசிங்களுக்கு சர்ப்பதோஷ பூஜை இது. உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது எப்படி இருக்காரு, குரு பார்வை எப்படி இது, கிரகங்கள் பார்வை எப்படி அதை பார்த்துட்டு நீங்கள் சர்ப்பதோஷ பூஜை பண்ணால் இந்த வருஷம் வெற்றி அடைகிறது நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து நமக்கு எல்லாம் தெரியும், நம்ம என்ன பண்ண போகிறோம், ராகு கேது நேல் கிரகம் தான், நேல் கிரகம் தான் அதிகமாக பாதிப்பு இருக்குது. ஆனால் ராகு கேது எந்த இடத்துல இருப்பாங்களோ அந்த அவங்களுக்கு பலன் கொடுப்பாங்க. இப்போது கும்பராசி ராகு இருக்கனால வந்து சனி கொடுக்க பவர் கொடுப்பார். கேது வந்து சூரியஸ்தானம் இருக்க வந்து சனி ராகுகளுக்கு இப்போ ஒற்றுமை இல்லை. ஆனால் ஏழாம் வீடு பார்க்கும்போது ரெண்டு பேர் ஒற்றுமை இருக்கிறனால வந்து இந்த வருஷம் வந்து சில ஜாக்கிரதையாக இருந்தாருன்னா மற்ற ராசி நல்லதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வருஷம் ராகு கேதுக்கு பயிற்சினால சர்ப்பதோஷ பூஜை நிறைய பேர் பண்ணி தான் ஆகணும். அது நாகபிரவேஷம் பண்ணால் இவங்க சுபிக்ஷம் இருப்பாங்க.
இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து கலைத்துறை சார்ந்தவர்கள் யார் யாருக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி ஐயா வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, கும்பராசி, மேச ராசி, துலாம் ராசி, ரிஷப ராசி, இந்த 4 ராசிகள் வந்து மிக சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ரிஷபராசி.
அது கலைத்துறையில் கலைத்துறை சார்ந்த நண்பர்கள் இன்னும் மேலும் வந்து அது சம்மந்தமாக நீங்கள் தெளிவு பெறதுக்கு ஐயாவை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் ஐயாட்ட கேட்கலாம். ஸோ எல்லாருக்குமே நல்லபடியாக அமையும்னு நாங்கள் Lights On YouTube channel நேயர்கள் சார்பாக உங்கள் எல்லாருமே நாங்கள் வாழ்த்துறோம். ரொம்ப நன்றிங்க ஐயா, நன்றி.
இந்த பணி இன்னைக்கு இந்த நல்வாழ்வு கொடுத்த Lights On YouTube சேனலுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏனென்றால் நான் இதுவரைக்கும் சனி பயிற்சி குரு பயிற்சி சொல்லியிருக்கிறேன், இப்போ ராகு கேது பயிற்சி சொல்லியிருக்கிறேன். ஆனால் ஜாதகத்தில் வந்து பள்ளம் மேடு என்று உறுதி தான். இப்போ வந்து என்னன்னாக்கா இந்த நமக்கு இது வந்தது, இந்த கிரகம் வந்து அது வந்தது பயப்பட தேவையில்லை. இது நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். ராகு பயிற்சியான மற்ற தூக்கி போகாது. ராகு கேது நேல் கிரகங்கள், அவங்க எங்கே இருப்பாங்கோ அந்த பலன் கொடுப்பாங்க. ஆனால் அவங்க நல்லது கொடுப்பாங்க, சில கெட்டது கெடுப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து ராகு கேது தான் அதிகமாக வந்து செயல்படுறாங்க. ஸோ உதாரணம் வந்து மேஷ ராசி மீன ராசிக்காரங்களுக்கு அஷ்டம் சனி நடக்குது, ஏழரை சனி இருக்கலாம். ஆனால் ராகு கேது இருக்கிறனால நல்லதாக இருக்கும். குரு பார்வை மட்டும் இருந்தால் பத்தாது, ராகு கேது பார்வை இருந்தால் கூட நல்லது. ராகு போல் கொடுப்பதில்லை, கேது போல் கெடுப்பது பழமொழி இருக்குது. ஆனால் கேது நல்லா கொடுப்பார், ராகு நல்லா கொடுப்பார். இது பார்த்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. வாழ்க்கையில் வந்து ஜாதகமே நம்பக்கூடிய விஷயந்தான். ஆனால் கூட பயப்படக்கூடாது. இன்றைக்கி இப்படி இருக்கலாம், நாளைக்கு மேலே இருக்கலாம். ஒரே மனுஷனுக்கு வந்து பௌர்ணமி வரும், அமாவாசை ரெண்டு வரும். அதே போல் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும், நன்மைகள் வரனால வந்து நீங்கள் அனுசரித்து போனால் மேற்கொண்டு என்கிட்ட ஒர்க் பண்ண கிளைண்ட்ஸ் கூட இதை கேட்குறாங்க. நிறைய பேர் என்ன ராகு பேச்சு இப்படி இது அப்படி சாங்க. ஆனால் சில விஷயங்களுக்கு என்னன்னாக்கா சிம்ம ராசி மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் வந்து மீன ராசிக்காரங்க கும்பராசிக்காரங்களுக்கு சினிமா தொழில் டிவி தொழில் அமோகம் இருக்குது. ஆனால் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பில் கவனமாக இருக்கணும். மேற்கொண்டு என்னன்னாக்கா ராகு வந்து நல்லது கொடுப்பாரு, கேது கெட்டு கொடுப்பாரு, சில்பா அதெல்லாம் வேறு. ஆனால் ராகு கேது பேச்சில் வந்து நிறைய பேருக்கு நல்லது கேட்க வாய்ப்புகள் இருக்குது. மேற்கொண்டு வந்து குரு பார்வை கூட இந்த வருஷம் நல்லா இருக்குது, சனி பார்வை இருக்குது. சில கிரகங்கள் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும். ஆனால் சில கெட்டது இருக்கும், நல்லது இருக்கும். நல்லது கொடுப்பாங்க, சில கொடுப்பாங்க. ஆனால் வாழ்க்கையில் பயப்பட தேவையில்லை. நீங்கள் என்கிட்ட வர கிளைண்ட்ஸ் கூட இதே கேட்குறாங்க. நிறைய பேர் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாங்கன்னா என்னை சந்திக்கலாம். மேற்கொண்டு நீங்கள் ஏதாவது விருப்பப்பட்டால் ஜாதகம் பற்றி தெரிஞ்சுக்கிறதோ ஜாதகம் கற்றுக்கிறது இருந்தால் கூட என்னை தொடர்ந்துக்கலாம். ஆனால் நீங்கள் ஜாதகம் எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. விருப்பமானவர்கள் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் வச்சு என்னை அணுகலாம். அதனால் மிக்க நன்றி, வணக்கம்.
Lights on YouTube channel நேயர்களே, ஒரு சின்ன தகவல். ஏற்கனவே ஐயா கூட சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அஸ்ட்ராலஜியில் வந்து ரொம்ப ஆர்வம் உள்ளவங்க, அதை கற்றுக்கணும் முறையாக நினைக்கிறவங்க நீங்கள் ஐயா வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஏற்கனவே வந்து ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அந்த நம்மளுடைய டிஸ்பிளேல வந்து ஐயாவோட நம்பர் வந்து எப்போவுமே வந்து அதில் இருக்கும். உங்களுக்கு விருப்பம் உள்ளவங்க நீங்கள் ஐயாவை தொடர்பு கொண்டுட்டு நீங்கள் முறையான அஸ்ட்ராலஜியை வந்து நீங்கள் கற்றுக்கலாம். ஏதாவது உங்களுக்கு அஸ்ட்ராலஜியில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி கூட நீங்கள் அதை கிளியர் பண்ணிக்கலாம். எப்போவுமே அவர் வந்து நம்ம Lights On YouTube சேனலுக்காக அவர் உதவி பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாரு. நமக்கு என்ன மாதிரியான ஐயப்பாடுகள் வருது அஸ்ட்ராலஜிலையோ நீங்கள் எப்போ வேணாலும் அவர் கால் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்குங்க.
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறையா நான் பார்க்குறேன், நிறையா நான் எந்த சேனலையும் நான் குறை சொல்ல விரும்பலை. எல்லாருமே ஏதோ ஒரு ஸ்டைலில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அஸ்ட்ராலஜினாலே ஒரு மாதிரி பயமுறுத்துகிற மாதிரியே இருக்குது. இந்த ராசிக்கு இப்படி, அந்த ராசிக்கு அப்படி இருக்குது, அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப அருமையாக அழகாக ரொம்ப உண்மையை, பயப்படாதீங்க, ஒன்றுமே கிடையாது, அதுக்கெல்லாம் பரிகாரம் இருக்குது. அதனால் அஸ்ட்ராலஜி கொடுத்து ஒரு பயமில்லாத ஒரு தன்மையை வந்து ஐயா வந்து பிரகாசம் ஐயா ரொம்ப அருமையாக வந்து நம்ம சேனலில் நான் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா இப்போ மூணாவது தடவை அவர் பேசியிருக்கிறாரு. ஃபஸ்ட்டு வந்து சனி பயிற்சி, அதுக்கப்புறம் குரு பயிற்சி, இப்போ வந்து ராகு கேது பயிற்சியை வந்து அவர் ரொம்ப அருமையாக தெளிவாக நமக்கெல்லாம் விளக்கியிருக்கிறாரு. Lights on YouTube channel நேயர்கள் சார்பாக வந்து ஐயா உங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக அற்புதமாக அருமையாக எங்களுடைய வியூவர்ஸ்க்கு வந்து அருமையாக நீங்கள் வந்து ஒரு தெளிவுபடுத்தியிருக்கீங்க. ஒரு பயம் இல்லாமல், எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஜாதகத்தில் தீர்வு இருக்குது அப்படின்றத நீங்கள் சொல்லியிருக்கீங்க. லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் நேயர்கள் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா. நன்றி நன்றி நன்றி.
லைட்ஸ் ஆன் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள், என்னுடைய பரிபூர்ணமான அபிநவாதனங்கள்.
லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் நேயர்களே, நான் உங்கள் விஜய் அன்பு பேசுகிறேன். நீங்கள் வந்து இந்த சேனலை ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் இந்த சேனலை பார்க்கட்டும், நல்ல விஷயங்களை நம்ம எல்லாருக்குமே பகிர்வோம். ரொம்ப நன்றி நேயர்களே, நன்றி. Thank you, thank you.